வேஸ்ட்டாக போச்சு. வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. பருவ காலங்கள், ருதுக்கள்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து மீனத்திலையும் மேசத்திலையும் இருக்கிறது வசந்த ருது. இந்த காலத்தில் பிறந்தவர் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பார், கடின வேலை செய்யும் இயல்பு, புத்திசாலி, பேரும் புகழும் உடையவர். பல வேலைகளை வந்து ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் உடையவர். கிரீஷ்ம ருது, சூரியன் ரிஷபம் மிதுனம் இந்த ராசிகளில் இருக்கும் போது பிறந்தவர். ஒரே நேரத்தில் பல வித வேலைகளை செய்பவர், அமைதியானவர், வேற்றுமைகளை கலந்து சமாதானப்படுத்துபவர், உயரமானவர், தந்திரம், திறமை, காம உணர்வு, அநாகரிகமான கெட்ட நடத்தை உடையவர்னு சொல்கிறாங்க. சூரியன் கடகம் சிம்மம் ராசிகளில் இருக்க பிறந்தவர் வருஷ ருது. புனிதமானவர், செல்வந்தர், அரசனினால் மரியாதை செய்யப்படுபவர், உணர்வுகளை கட்டுக்குள் வைத்திருப்பவர், திறமையானவர், தனக்குள் கடவுளை தேடி கண்டுபிடிப்பவர், சுய விருப்பம், அனைத்து விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆற்றல், மொழி ஆற்றலில் திறமை வாய்ந்தவர்னு சொல்கிறாங்க. சரத் ருது, சூரியன் வந்து கன்னி துலாம் ராசிகள் இருந்ததுன்னா அவர் சரத் ருதுல பிறந்தவர். செல்வந்தர், முன்னேற்றமான வாழ்க்கை, விவசாயம் அல்லது வணிகம் செய்பவர், அறிவுடையவர், புகழுடையவர், சமுதாயத்தினுடைய மதிப்பும் மரியாதையும் பெற்றவருங்கிறாங்க. ஹேமந்த ருது, சூரியன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துலேயும் தனுசுலேயும் யாருக்காவது இருந்ததுன்னா வந்து நோய்களினால் துன்பம் அடைவார்னு சொல்கிறாங்க. தடினமான குட்டையான கழுத்து உடையவர், கொடூர குணம், கோழை, பேராசி, பயந்தாங்கொல்லி, காம உணர்வுகளால் பீடிக்கப்பட்டவர், உடலில் காயங்களும் வலியும் உள்ளவர்னு சொல்கிறாங்க. சிசுருது, சூரியன் வந்து மகரம் கும்பம் ராசிகளில் யாராவது இருந்தது அப்படின்னா வந்து இவங்க வந்து சிசுருது. அழகு, ஆரோக்கியம், இளமையானவர், மந்தத்தன்மை, மெதுவாக வேலை செய்பவர், கோபக்காரர், அதிக ஆசையுடையவர், குறுகிய மனம், சுகபோக பொருட்களை விரும்புபவர். இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன், சூரியன் வந்து எனக்கு வந்து மேஷத்தில் இருக்குது. அப்போ நான் வந்து வசந்த ருதுவில் பிறந்திருக்கேன். இதில் இருக்கிற விஷயங்கள் ஒத்து வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். நீங்களும் அந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். சுறுசுறுப்பு ரைட், கடின வேலை செய்தல் ரைட், புத்திசாலி ரைட், பேரும் புகழும் உடையவர் ஓகே, பல செயல்களை ஒரே நேரத்தில் செய்யும் ஆற்றல், தொலைதூர இடங்களுக்கு பயணம் செய்பவர், நேர்த்தி, மகிழ்ச்சி போன்ற அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிப்பவர். என்னை பொறுத்தவரையில் வசந்த ருதுவில் பிறந்த எனக்கு இந்த அத்தனை அம்சம் 90% வந்து பொருத்தமாக வருகிறது. இதே மாதிரி ஒவ்வொருவரும் பருவகாலங்கள் இந்த பருவகாலங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நேற்று கூட வந்து ஒரு ஹாரோஸ்கோப் நான் பார்த்தேன், யூஎஸ்லேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. சொன்னது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு இஷ்யூ. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்துருச்சு. நான் சொன்னேன், ஒரு காம்ப்ளிகேஷன் வந்து அதாவது காரணம் இல்லாமல் லைஃப்பில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ பார்க்குறப்ப அவங்க ஹஸ்பண்டோட ஹாரோஸ்கோப்பும் வந்து செவ்வாய் தோஷம் இவங்களுக்கு வந்து இல்லை. நார்மலாக என்னுடைய ஆராய்ச்சிப்படி, நான் கண்ட ஆராய்ச்சிப்படி, என்னமோ விஞ்ஞானம் வளர்ந்துருக்கட்டும், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை பொருத்தினால் மட்டுமே திருமணம் சிறக்கும், இல்லை என்றால் திருமணம் சிறக்காது. குறிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு 50 வயதிற்கு மேல் கண்டம் ஆரம்பமாகும். இது வந்து நான் வந்து பல ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணி நான் கண்ட உண்மை இது, சரிங்களா? அதனால் நீங்களும் யாராவது செவ்வாய் தோஷம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள நபர்களை வந்து மட்டும் நீங்கள் வந்து இணைத்து வையுங்கள், சரிங்களா? உங்களுக்கு அஸ்ட்ராலஜி, ப்ரிடிக்ஷன், ரெமடிஸ், அஸ்ட்ராலஜியில் வந்து கிளாஸஸ், ஹையர் எஜுகேஷன் வர நீங்கள் PhD வர என் கூட படிக்கலாம். என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9443819263. இதான் என்னுடைய GPay number. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.